நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். நீங்க ஆயிரம் சொல்லுங்க, தலித் சமுதாய மக்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது களத்தில் வந்து இறங்குகின்ற முதல் கட்சி எதுனா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து இறங்குவாங்க. அதற்கு பின்பாக தான் மற்ற தோழமை இயக்கங்கள்லாம் வருவாங்க. வரமாட்டாங்க சொல்ல, அவங்க கண்டிப்பா வருவாங்க. ஆனா இந்த நான்கு சுவர்களை உட்காந்து கருத்தரங்கு நடத்துறாங்க தெரியுமா? அதாவது களத்தில் இறங்குகின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை நொட்ட சொல்லிக்கிட்டு, கம்யூனிஸ்ட கட்சிகள் நொட்ட சொல்லிக்கிட்டு, வெறும் கருத்தரங்கம் மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்க கும்பல்கள் ஒருபோதும் தலித் சமுதாய மக்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது களத்துக்கே வரமாட்டானுங்க. நொட்டை மட்டும் சொல்றதுதான் அவங்களுடைய முக்கியமான வேலை. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள்லாம் இருக்கிறானுங்க, நாமெல்லாம் தமிழர்கள்னு சொல்லுவானுங்க. ஆனா இந்த தலித் சமுதாய மக்கள் பாதிப்பு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அவங்களும் தமிழர்கள் தானே அப்படின்னு சொல்லி களத்துக்கு வரவே மாட்டானுங்க. இந்த போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற கும்பல்கள் கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு 35 ஆண்டு காலம் இப்படிதான் நடக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்கள் என்னைக்கு இந்த தலித் சமுதாய மக்களுக்காக அவங்களுடைய விடுதலைக்காக கால் பதிக்க ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து தலித் சமுதாய மக்கள் பாதிப்பு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் களத்துக்கு வருவாங்க. அதற்கு பின்பாக தோழமை இயக்கங்களும் கூட வருவாங்க. சரிங்களா? இதை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஏறக்குறைய 35 ஆண்டு காலம் இதான் நடக்குது. அதனை மீண்டும் மீண்டும் மெய்ப்பிக்கும் விதமாக ஒரு முந்தானத்து மதுரை மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தலித் அட்ராசிட்டி வந்து நடந்திருக்குது. அந்த சம்பவத்திலையும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் களத்தில் இறங்கி அந்த மக்களுக்கு உரிமையை பெற்று தந்திருக்கின்றார்கள். அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மேடையில பேசுறப்ப ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவாரு. இது வந்து உன்னுடைய தாத்தேன் பாட்டேன் முப்பாட்டேன் காலம் கிடையாது, இது திருமா காலம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவார். அந்த விஷயத்தை மெய்ப்பிக்கும் விதமாகத்தான் மதுரை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் நடந்திருக்குது. அதாவது ஒன்றும் கிடையாதுங்க, மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் தாலுக்கால பொன்னமங்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா வந்து இருக்குது. இந்த ஏரியால முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. இந்த முருகனுடைய அத்தை வந்து இறந்து போயிடுறாங்க. அத்தைனா இந்த முருகனுடைய அப்பாவோட தங்கையோ அக்காவோ அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்து போனதற்கு பின்பாக வழக்கம் போல அந்த சடங்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இறுதி சடங்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அப்போ இறந்து போன என்ன பண்ணுறாங்க, கடந்த 1ஆம் தேதி முந்தானத்தை என்ன பண்ணுறாங்க, அந்த ஊருக்குள்ளே குழாய் கட்டுறாங்க. குழாய் மீன்ஸ் என்னன்னா அந்த ரேடியோ செட்லாம் கட்டுவாங்க இல்லையா. வயசானவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் பாட்டத்தோட தான் என்ன பண்ணுவாங்க, அந்த பாடியை கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. அதற்காக என்ன பண்றாங்க, குழாயெல்லாம் கட்டுறாங்க. அப்ப அந்த பகுதியில் இருக்கிற ஆறுமுகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்த ஜாதி வரியர் அவர் என்ன பண்றாருன்னா, குழாயெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து ஒரு இன்ஃபார்ம் வந்து கொடுத்துறாரு. இன்ஃபார்ம் கொடுத்து முடிச்சோன்னே என்ன பண்றாங்க, காவல்துறை நேரம் வந்து இந்த குழாயெல்லாம் நீங்க அவுத்துங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னோடனே அப்பதான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து போகுது, இந்த மாதிரி வந்து நாங்கள் குழாய் கட்டினா குழாய் வந்து எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொன்னோடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்றாங்க, ஒரு சில கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஊர்ல நீங்க மட்டும் தான் குழாய் கட்டுறீங்களா, இல்லை மற்ற எல்லா கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் குழாய் கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, எல்லாரும் கட்டுவாங்க. அப்போ எல்லாரும் கட்டுவாங்க, நீங்க கட்டுறா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அதனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, குழாய் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழாயை கட்டி இந்த மாதிரி கேத வீடுன்றனால பாட்டெல்லாம் போட்டு இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய எதிர்ப்பையும் மீறி குழாயை கட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இந்த ஆறுமுகம் என்று சொல்லப்படுகிற நபர் என்ன பண்ணுறாரு, போகிறப்பையும் வர்றப்பையும் ஜாட மாடையாக பேச, சும்மா கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்த, இந்த மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ முந்தானேத்து இந்த இதெல்லாம் ரேடியோ செட்டு எல்லாம் பண்ணி வச்சு முடிச்சது பின்பாக சாயங்காலம் இந்த குடை உடைப்பாங்க. ஒவ்வொரு பாடிக்கும் குடை உடைப்பாங்க இல்லையா, குடை உடச்சி இந்த பாடியை தூக்கிட்டு போவாங்க இல்லையா. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, குடம் உடைக்கிறாங்க. குடம் உடைக்கிறது யார் வீட்டு வாசல் முன்னாடி உடைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆறுமுகம் என்று சொல்லப்படுற அந்த ஜாதி வரியை சொன்னேன் இல்லையா, அந்த ரேடியோ செட்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா, அவர் வீட்டு வாசலில் தான் குடத்தை உடைக்கிறது வழக்கம். வழக்கம் மீன்ஸ் என்னன்னா, ஆண்டாண்டு காலமாக இந்த தலித் சமுதாய மக்கள் அவர் வீட்டு வாசலில் தான் அந்த குடத்தை உடைக்கிறாங்க. ஆண்டாண்டு காலமாக எல்லா ஊர்லையும் நடக்குங்களாங்க, அந்த மாதிரி அந்த ஊரில் அந்த இடத்துல குடம் உடைப்பாங்க. நீ என் வீட்டு வாசல் முன்னாடி குடம் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆறுமுகம் என்ன பண்ணாரு, பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவங்க குடத்தை உடைச்சிட்டு பாடியை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு வந்து அந்த ஆறுமுகத்தோடைய வீட்டை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து பஞ்சாயத்து பண்ணோன்னே இல்லை இது வந்து சரிப்படாது, அதை எப்படி நீ குடம் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பாடியை அவர் வீட்டோடைய வாசலே இறக்கி வச்சுட்டாங்க. இதாவது இவர் சத்தம் போட்டோடனே பாடி எடுத்துட்டு அப்படியே சும்மா ஐயோ ராசா சொல்லிட்டாரு நம்ம வந்து பயந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு போவதற்கு இது வந்து முப்பாட்டன் காலம் கிடையாது, இது திருமா காலம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாடியை கொண்டு வந்து ரிவர்ஸ்லேயே கொண்டு வந்து இவங்க வீட்டு வாசல் வந்து இறக்கி வச்சுட்டாங்க. அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் கால் பண்ணி இந்த மாதிரி இவர் வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாரு, அருவா எடுத்து வெட்ட வந்திருக்காப்புல, அருவா எடுத்து வெட்ட வர்றாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சொன்னே காவல்துறை அதிகாரிகள், செக்கானூரணி காவல்துறை அதிகாரிகள் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட வந்து பேசி அவரை வந்து மிரட்டி, மிரட்டி மீன்ஸ் என்னன்னா சட்ட ரீதியாக உன் மேலே வழக்கு வந்து பதியப்படும், சட்ட ரீதியாக மிரட்டி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பாடி எடுத்து போங்க அப்படின்ற மாதிரி நான் தலித் சமுதாய மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு நீங்கள் காரியங்கள்லாம் முடிச்சுட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வந்துருங்க, ஸ்டேஷனில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ காவல்துறை அதிகாரிகள் சொன்னோடனே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழிகாட்டுதலின் பேரில் அந்த பகுதியில் நிர்வாகிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் என்ன பண்ணுறாங்க, பாடி அடக்கம் மட்டும் நேராக என்ன பண்ணிடுறாங்க, ஸ்டேஷன் போயிடுறாங்க. ஸ்டேஷன் போனால் இந்த ஜாதி அட்ராசிட்டியை செஞ்ச அந்த ஆறுமுகம் என்று சொல்லப்படுகின்ற நபர் வந்து வரல. வராதனால என்ன பண்ணுறாங்க, நேற்று காலையில் மறுபடியும் வந்து போயிருக்காங்க, ஸ்டேஷன் போயிருக்காங்க. ஸ்டேஷன் போயிட்டு நேற்றும் வரல. அப்புறம் இன்னைக்கு காலையில் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதாவது பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது முருகன் குடும்பம் அது அவங்களும், அதே மாதிரி அந்த பாதிப்பை ஏற்படுத்திய நபர் ஆறுமுகம்னு சொல்லி ஒருத்தர் இல்லையா, அந்த ஆள் அவரும் வந்து வந்திருக்காரு, ஸ்டேஷன் வந்திருக்காங்க. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த கேத வீடு இருக்காங்க தெரியுமா, பாதிப்பு உள்ளாக்கப்பட்ட முருகன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு ஆதரவாக அந்த ஊரினுடைய ஒட்டுமொத்த கிராம மக்களுமே வந்திருக்காங்க.
அவங்க அங்கே தான் குடம் உடைப்பாங்க, அதை சொல்றதுக்கு இவன் யாரு அப்படின்ற மாதிரி அந்த ஒட்டுமொத்த கிராம மக்களுமே, அதாவது ஜாதி மதம் இனம் மொழி எல்லாமே கடந்து அனைத்து கம்யூனிட்டியை சார்ந்த எல்லா மக்களுமே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த முருகன் என்று சொல்லப்படும் நபருக்கு ஆதரவு வந்திருக்காங்க, தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவு வந்திருக்காங்க. வந்து அவங்க பாரம்பரியம் பாரம்பரியம் அங்கே தான் உடைப்பாங்க, அவங்க உடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காங்க ஸ்டேஷனில் வந்து. ஸோ இதனால் என்ன பண்ணியிருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் விடுதலை சிறுத்தை கட்சியினருக்காரங்களுடைய இதெல்லாம் கேட்டிருக்காங்க, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்துல தான் குடம் உடைப்பாங்க, எந்த ஒரு இளவு விழுந்தாலும் சரி அந்த இடத்துல தான் வந்து குடம் உடைப்பாங்க, இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, இதை நீங்கள் உறுதிப்படுத்தி தரணும் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சொன்ன உடனே அதுக்கப்புறம் அந்த ஆறுமுகம் அட்ராசிட்டி ஏற்படுத்தி அந்த ஆறுமுகத்திட்ட பேசி இந்த மாதிரி சில சட்ட சிக்கல்லாம் இருக்குப்பா, நீ இந்த இன்னும் கொஞ்சம் எகிரிக்கு இருந்தா அப்படின்னா உன் மேலே வந்து அப்புறம் அவ்வளோதான், பாய வேண்டிய வழக்குகள்லாம் பாயும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதற்கு பின்பாக இந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மக்கள் அங்கே தான் குடம் உடைப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர்களுடைய உரிமை வந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. யாரின் மூலமாக? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மூலமாக. இதை மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி 4 சுவர்களை உக்காந்துட்டு கருத்தரங்கம் மட்டும் நடத்துவானுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக திருமா அவர்கள் போறாரு, தலித் சமுதாய மக்கள் பிரச்சனைகள் அப்படின்னா வந்து அவர் எதுவுமே பேசவே மாட்டாரு. அவர் வந்து டேரக்ட் வந்து பேச மாட்டாரு. இந்த மாதிரிதான் வந்து 1000 சிறுத்தைகளை லட்சோப லட்ச சிறுத்தைகளை உருவாக்கி வச்சிருக்காரு திருமா அவர்கள். தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கி விட்டுருக்காரு. சென்னையில மட்டும் அவர் இருந்து அரசியல் பண்ணல, ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுவதுக்கும் அனைத்து மக்களுடைய உரிமைகளை பேசுவதற்காக கடைக்கோடியில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களையுமே வந்து சிறுத்தைகளை மாத்தி வச்சிருக்காரு. ஏறக்குறைய அவங்க படிக்கலாம் கூட வழக்கறிஞர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். அதனை மெய்ப்பிக்கும் விதமாக தான் இந்த மாதிரி சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. போன பணத்தை மறுபடியும் கொண்டு வந்து வீட்டு வாசலை வைக்க வச்சு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி அதற்கு பின்பாக காவல்துறையை வர வச்சு எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காங்க. அதான் முப்பாட்டை காலம் கிடையாது, திருமா காலம். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழிகாட்டுதல் மூலமாக அந்த கிராமத்து மக்கள், பொன்னமங்கலம் கிராமத்து மக்களுக்கு அந்த இடத்துல தான் குடத்தை அவங்க உடைப்பாங்க, அது வழியாக தான் பிணத்தை கொண்டு போவாங்க அப்படின்ற சொல்லப்படுகின்ற உரிமை வந்து நிலைநாட்டப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்பதனை மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சுக்கிறேன். நான் வந்து இந்த அட்ராசிட்டி நடந்து முடிஞ்ச உடனே செய்தி கிடைச்ச உடனே நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலையும் சரி ட்விட்டர் வலைத்தளத்திலும் பதிவேற்றங்கள் பண்ணியிருந்தேன். நிறைய நபர்கள் நம்மளுடைய பதிவுல ரீட்வீட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக குறிப்பாக யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து நம்முடைய பதிவு வந்து ரீட்வீட் பண்ணியிருந்தார். ரீட்வீட் பண்ணி நம்ம சிஎம் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கனிமொழி அக்கா அவர்களுக்கும் டேக் பண்ணி இந்த செய்தியை போட்டிருந்தார். ட்விட்டர் வலைத்தளத்தில் ஓரளவுக்கு அந்த செய்தி வைரலாக போச்சு. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் சரி நம்மளுடைய பதிவுகள் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் பேசிக்கிருக்க இந்த வீடியோ பேசுவதற்கு முன்னாடியே இந்த மாதிரி நீதி கிடைத்து விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டு விட்டு தான் இப்போ வந்து பேசியிருக்கேன். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக தான் இந்த வெற்றி கிடைத்துள்ளது. ஸோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை பலப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. சரிங்களா? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ஒரு சில நபர்லாம் இருக்கிறானுங்க, அவங்களுடைய தலித், நாங்களும் தலித் மக்களுக்கு தான் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்லாம் இருக்கிறானுங்க. அவங்க ஃபுல்லாமே எலைட் தலித் மக்களுக்கான அரசியல் மட்டும் தான் பார்க்குறானுங்க. இளையராஜாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து முதலாளாக முண்டி அடிச்சுட்டு வந்து கருத்தரங்கம் நடத்துவானுங்க, சமூக வலைத்தளங்களை பதிவேற்றங்கள் பண்ணுவானுங்க. ஆனால் ஏதோ ஒரு கடைக்கோடில் இருக்கிற சாதாரண சாமானிய ஒரு தலித் சமுதாய மக்களுக்காக இந்த மாதிரி கருத்தரங்கம் நடத்துகின்ற கும்பல்கள் ஒருபோதும் என்ன பண்ணுவாங்க, களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ண மாட்டானுங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ வந்து திருமாவளவன் என்ன பண்றாரு, இலை தலித் மக்களுக்கான அரசியலை பண்ணல, அவர் வந்து எளிய மக்களுக்கான அரசியல் வந்து பண்றாரு. இலை தலித் மக்களுக்காக பிரச்சனாலும் அவர் கேட்பாரு, எளிய மக்களுக்கான பிரச்சனாலும் அவர் கேட்பாப்ல. இதுதான் திருமாவர்கள் விதைத்திருக்கின்ற விதை, சரிங்களா? ஸோ அதனால் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அந்த மக்களுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவங்களுடைய உரிமை நிலைநாட்டியமைக்காக அந்த பகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, நன்றி, நன்றி. கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.